அவன் யாருடா அவன்? நீங்க எங்க இருந்து வர? ஆ? காலை நீதான் வந்து என் வீட்டுக்கு கார்ல?
நான் வரலம்மா.
திருச்சியில இருந்து யார் எப்படி தெரியும் உனக்கு?
இவன் திருப்பூர் வந்தாங்க, அதான் பேச பா.
நீ யாரு அவனுக்கு?
காட்டுப்பகுதியில் சரக்கடிப்போரே எச்சரிக்கை என திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நடந்த சம்பவம் ஒன்று வீடியோ வைரலாகி வருகிறது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த சேமலை கவுண்டன்பாளையம் பகுதியில் மூன்று பேர் மர்மமாக கொலை செய்யப்பட்டதைத் தொடர்ந்து திருப்பூர் மாவட்டமே அதிர்ச்சியான அதிர்வலையில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து போலீசார் பல்வேறு தீவிர நடவடிக்கைகளையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் திருப்பூர் மாவட்டத்தை முழு கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். இந்நிலையில் பல்லடம் அருகே சேடபாளையம் என்ற பகுதியில் சந்தோஷ் என்பவரின் காடு ஒன்றில் அதே பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்த திருச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த மற்றொரு சந்தோஷ் என்ற நபர் அவரது நண்பரான கரூரை சேர்ந்த ரிஷிகேஸ்வர் என்பவருடன் சாலையோரம் உள்ள காட்டுப்பகுதி ஒன்றில் மது அருந்தி உள்ளனர். அதனை அறிந்த அப்பகுதியினர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கவே விரைந்து சென்ற காவல்துறையினர் அவர்களை கட்டுப்பாட்டில் எடுத்து விசாரணை மேற்கொண்டு இப்பகுதியில் இதுபோன்று யதார்த்தமாக ஆங்காங்கே காட்டுப்பகுதியில் வாலிபர்கள், ஆண்கள் என பலரும் வாடிக்கையாக குடிப்பழக்கம் செய்வது தொடர்ந்து வருகிறது. அதில் ஏற்பட்ட ஒரு சிறு சந்தேகம் இப்பிரச்சனை என்பதும் இது ஊர்ஜிதமானது. இது தொடர்பான வீடியோ வைரலான நிலையில் தற்போது மது குடிப்போர் பொது வெளியை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை தற்போது பல்லடத்தில் ஏற்பட்டுள்ளது. அவ்வாறு பொதுவெளியில் குடிப்போர் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுவார்கள் என்பது இந்த சம்பவம் மூலம் தற்போது நிரூபணமாக உள்ளது. ஆகவே பொதுவெளியில் மது குடிப்போர் முழுவதும் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும் இது போன்ற பொதுமக்கள் பாதுகாப்பிற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் போலீசார் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது பல்லடம் சுற்றுவட்டார பகுதியில் போலீசார் துப்பாக்கியுடன் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஏய், இத்தனை பேர் அடிக்காம என்ன பண்ணுவாங்க? என்ன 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 பண்ணுவாங்க? ஒண்ணு அவங்க ஊருக்குள்ள வந்து நீங்க எல்லாம் அசிங்கம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. என்ன நீ உங்களை எல்லாம் பார்த்துட்டு உட்கார முத்தம் கொடுத்துட்டு இருப்பாங்களா?
அண்ணா, ஊருக்குள்ள கூட இல்லைங்க, அவங்க இடத்துக்குள்ள வந்து தோட்டத்துக்குள்ள வந்து சார் தண்ணி போட்டு அதே வாங்கி அடிக்கிறாங்க. நீங்க அடிப்பீங்க, நீங்க அடிங்க அடிங்கன்னு பார்த்துட்டு நோட்டிட்டே இருக்க முடியாது.
இல்ல. ஏய், உன்னை யாரா உள்ள வர சொன்ன?
யாரா முதல்ல கை வச்சது?
யாரா உள்ள வர சொன்னது?
நான் உன்
ஏய், எதை எது கூடடா கே- பேசிட்டு இருக்கிற?
பேசிக்கலாம்ல. அப்ப உட்காந்தா ஸ்கூட்டி எடுத்துட்டு வண்டியா தம்பி?
அண்ணா, அதை எடுத்துட்டு வந்துட்டாங்க. அது
பாருங்க, நாம நாலு பேர் அங்க போய் அவங்க வீட்டு வாசலுக்கு வந்து தண்ணி அடிச்சு எப்படி கேக்குறேன் நான்.
வாயை முடிக்கணும் அதோட நீங்க.
உங்களை மனுஷங்களா?
இங்க வந்து நீங்க பேசிட்டு இருக்கிற. வாயை முடிக்க அதோட. ஒன்றரை மயிர் வேலை பண்ணிட்டு பேசிட்டு இருக்கீங்களா நீங்க ரெண்டு பேரும்?
ஏய், இரு இரு.
உன் வீட்டு வாசல் வந்து தண்ணி எடுத்து நீ ஏத்துக்கிடா. மரியாதை பேசுவோம். வயசு தகுந்த மாதிரி போய் பேச. என்ன ஏய், இவ்வளவு நேரம் பேசலாம்ல? இப்ப இவ்வளவு நேரம் நீ பேசிக்கலாம்ல?
வந்து இப்ப அறிவான யோசிப்பீங்க.
தப்பா சொல்லுங்க. உங்க ஊர் வாசல்ல தான் நான் தண்ணி என்ன போத
பேசுற இடம் கிடையாது.
ஒயின் ஷாப்ல குடிச்சுட்டேன்னா
ஏய், ஏய், ஏன்டா டேய், ஏன்டா, ஏன்டா உயிரெடுக்கிற?
ஏய்,
எல்லாமே தெரிஞ்ச அப்புறம் என்ன வந்து ஆடிட்டு இருக்கீங்க?
கவுண்டர் எஃப்ஐஆர் போட்டோம். என்னையும் வந்து என் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு உள்ள உட்காரட்டும், அவங்க மேலேயும் எஃப்ஐஆர் போட்டு உள்ள உட்காரட்டும்.
ரைட்ல நேரம் இங்கிட்டு வாடா. நேரா வந்துட்டு மறுபடியும் நம்ம இங்க
நீங்க என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்களா? ரைட்ல மூஞ்சி அடிச்சு எப்படி வீடியோ ஆஃப் பண்ணுங்க. வீடியோ ஆஃப் பண்ணுங்க. ஏன்?
டேய், உன்னால என்னடா முடியும்? உன்னால என்னடா முடியும்? என்ன பேசிட்டு இருக்கிறீங்க?
அனுப்பிடுறேன்.
கேக்குறேன்.
என்ன முடியும் உன்னால?
யாரு பிசி ஒருத்தர் வந்தாரு.
என்ன முடியும் உன்னால?
பைக்ல வந்தாரு.
முன்னாடி போனாரு.
போங்கடா, என்ன பாத்து பாத்தீங்கன்னா அழிச்சு போறதுக்கெல்லாம் தெரியுதுங்களா? ஏய், என்ன தப்பு நான் ஒரு தப்பு அடிக்கிறேன்.
அப்புறம் என்ன வீடியோ எடுத்துருக்காங்க?
உன்னால என்னடா முடியும்?
மரியாதை போறது.
ஏய், எடுத்து போறாரா? என்ன, என்ன, உன்னால என்னடா முடியும்? உங்க- உங்களுக்கு என்ன உங்க வீடு வீடு எங்க இருக்கு? உங்களுக்கு என்ன வேலை?
ரெண்டு பேரும் ஒண்ணு இல்ல.
ஏய், நீ பேசாத.
என்னது?
நீ பேசாத.
நீ கம்முனு இரு.
தேவையில்லாம பேசக்கூடாது. அவ்வளவு சொல்லுவானா? என்ன?
எப்பா, இரு, ஒரு நிமிஷம் இரு. நீங்க உங்களுக்குள்ள சண்டை போடுறீங்க, என்ன பண்றது?